Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சம்மர் ஹாலிடேஸ்லாம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேருந்து நாங்கள் பேக் டு Erode வந்துட்டோம். ஸோ வந்த அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து Erode க்கு வந்து வந்துட்டோம். எனக்கும் நிறைய வீடியோ ஒர்க் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆதோ ஸ்கூலில் வந்து புக்ஸ் வாங்கணும். அப்புறம் ஜூன் 1லேருந்து மறுபடியும் வந்து கிளாஸஸ்லாம் வந்து ரீஜாயின் பண்ணணும். ஸ்கூல் ஓப்பனிங் ஜூன் 9 தான். ஸோ அதனால் முன்னாடியே வந்து நாங்கள் வந்துட்டோம். வந்தோடனே இந்த பேக்கெல்லாம் வந்து அன்பேக் பண்ணி அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது தான் வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். எப்படியும் வந்து நம்ம ஒரு 1 வீக் 10 டேஸ் போகிறோம் அப்படின்னா கம்மியாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ மந்த் கணக்காக போயிருக்கும்போது நிறைய ட்ரெஸ்ஸஸ் தேவைப்படும், ஃபங்க்ஷன் போகணும், அதுக்கப்புறம் வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடதெல்லாம் வந்து அன்பேக் பண்ணிவிட்டு அயன் பண்ண தனியாக, ரெகுலர் வேர் தனியாக எல்லாம் எடுத்து வச்சுட்ருந்தேன். ஸோ எனக்கு தனியாக பேக் பண்ணி வியானாக்கா அதுக்குன்னு சொல்லி எல்லாம் ரெகுலர் வேர்லேருந்து ஃபங்க்ஷன் வேர் வரைக்கும் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். வந்தோடனே எப்போவுமே வந்து ரீஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கே போவேன். இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, அங்கேருந்து இங்கே வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து நீட்டாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸே ஆவேன். ஸோ அந்த மாதிரி தான் அதுவும் வியானா வந்து கீழே போயிட்டாங்க அவ்வா தாத்தா கூட. சரி அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஆர்கனைஸ் பண்ணேன். ஸோ வியானா அதோட தான் இப்போ செப்பரேட் செப்பரேட்டாக கொஞ்சம் எடுத்து அடுக்கணும். நிறையா ட்ரெஸ்ஸஸ் பத்தாதெல்லாம் வந்து தேவைப்படுறவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன், ஆதவோடது வியானாவோடதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வெளியே போட்டு போகிறது தனியாக, ரெகுலர் வேறு, ஜீன் தனியாக, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் செக்ரிகேட் பண்ணி செப்பரேட்டாக தான் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ ஆதவுக்கும் அதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு வியானாக்கும் வந்து ரெகுலர் வேர் தனியாக, ஃபங்க்ஷன் வேர் தனியாக எல்லாமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து எடுத்து வைக்கணும். ஸோ அதனால் அவங்க எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். இடையில லன்ச் டைமை முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 6 வரைக்குமே ஒர்க் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு. பாதிக்கு மேலே வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வாட்டுக்கு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து கண்டினியூ பண்ணேன். நைட்டு எல்லாமே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படுத்து தூங்கினேன். ஸோ மார்னிங் எந்திரிச்சு கீழே போய் கிச்சன் ஒர்க்லாம் வந்து முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆதோ வியானா 2 பேருமே வந்து 9 o'clock வரைக்கும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி நல்லா தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு என்னோடய ஒர்க்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். லாண்ட்ரி போடுறது, மற்ற ஒர்க்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. cooking கும் வந்து முடிச்சாச்சு. ஸோ அவங்களுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்துட்டு அவங்களெல்லாம் குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம பெட்டெல்லாம் நீட் பண்ணிவிட்டு அப்புறம் குளிக்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ப்ராப்பரான ரொட்டீனுக்கு வரதுக்கே ஒரு 2 டேஸ் ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து ஹேர் கேர் ரொட்டீன் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. அதிகமாக எல்லாத்துக்குமே வந்து இருக்கிற ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் லாஸ் தான். ஸோ நிறைய முடி கொட்டுது அப்படிங்கிறது தான் நம்மளோட பிரச்சனையாக இருக்கும். சும்மா நம்ம கோம் எடுத்து சீவ்னாலே போதும், நிறைய முடி வந்து வர ஆரம்பிச்சிரும். இல்லை குளிச்சுட்டு நம்ம டவலில் வந்து துவட்டுறோம் அப்படின்னா அப்பயும் பார்த்திங்கன்னா நிறைய முடி இருக்கும். நம்மளோட மோஸ்ட் ஆஃப் the கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ்க்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து முடி கொட்டுறது வந்து ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. எக்ஸசிவ் ஹேர் லாஸு, பிரேக்கேஜ் இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு Mamaearthோட rosemary anti hair fall shampoo and conditioner use பண்ணோம் அப்படின்னா இந்த எல்லா ஹேர் ப்ராப்ளமுக்கும் வந்து ஒரே சொல்யூஷன் இது.
இந்த ஷாம்பு வந்து நம்மளோட ஹேர் ஃபால் வந்து 93% வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை நல்லா ஸ்ட்ராங்கராகவும் ஆக்கும். இதில் வந்து natural goodness of rosemary and methi dana இருக்கிறதுனால ஸ்கேல்பில் வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி ஹேர் ஃபாலிகல்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். வேணுங்கிற அமௌண்ட் ஆஃப் ஷாம்பு எடுத்து நல்லா வந்து ஸ்கேல்பில் வந்து மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணணும். ஸோ மேத்தி தானா வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிரேக்கேஜஸ்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸ்கேல்ப்பை நல்லா மசாஜ் பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வெட் ஹேரில் நம்ம வந்து கண்டிஷ்னரும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஹேர் வந்து சூப்பராக மெயின்டைன் ஆகும். ஸோ இப்போ நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ நல்லா தோட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. மாமாஎர்த்தில் பிடிச்ச விஷயமே நமக்கு என்ன தேவையோ அதில் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நியூவாக வந்து இன்னோவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து மோர் எஃபெக்டிவாகவும் இருக்கணும், என்ஜாயபிளாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அதை மெயினாக வந்து பார்க்குறாங்க. நல்லா தோட்டினதுக்கப்புறமும் டவலில் வந்து எந்த ஒரு ஹேர் கூட இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டவல் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரையர் வந்து யூஸ் பண்ணுவேன். ஹேர் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நல்லா கோம் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா ஹேர் லாஸே எதுவுமே கிடையாது. ஹேர் நல்லா ஸ்ட்ராங்கர் ஆயிடுச்சு. 93% ஹேர் ஃபாலும் ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ நேச்சுரலாக ஹேர் வந்து நல்லா திக்காகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நீங்களும் இந்த ஷாம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் மாமாஎர்த்தோட இந்த rosemary shampoo and conditioner order பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ABI2025ங்கிற கோட் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அடிஷ்னல் 20% ஆஃபர் கிடைக்கும் on Mamaearth website and app. Products எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா available on Amazon, Nykaa, Flipkart, Purplle. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்கும். வார்ட்ரோப் ஆர்கனைசிங் வீடியோவும் எடுக்கலான்ட்டு இருந்தேன். பட் நேற்று பாதிக்கு மேலே வீடியோ எடுக்கிற மூடே போயிடுச்சு. எல்லாமே எடுத்து ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எப்படி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது என்னோடய வார்ட்ரோபு. இதில் வந்து டாப்பு, குர்த்திலாம் தனியாக வச்சுருக்கேன். கீழே வந்து ஃபங்க்ஷன் வேர் சல்வார் செட்ஸ்லாம் வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த பிங்க் ஆர்கனைசரில் வந்து லெகின்ஸு, அது பக்கத்தில் இருக்கிறதுல வந்து வெஸ்டர்ன் வியர்ஸு, பேக் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். மேலே வந்து கொஞ்சம் டிசைனர் வேர் சாரீஸு அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். டாப் ஷெல்ஃப் வந்து எம்டியாக தான் வந்து அதர் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ வந்து யூஸ் பண்ணாத ஐட்டம், தேவைப்படாத ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அப்பப்போ யாருக்காவது கொடுத்துருவேன். ஸோ எப்போ கரண்ட்டில் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அது மட்டும் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது பக்கத்து கபோர்டில் வந்து ஃபுல்லாக வந்து சில்க் சாரீஸ் வந்து இந்த மாதிரி பவுச்சில் போட்டு வித் ப்ளவுஸோடு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ முகூர்த்தம் சாரீஸு அது எல்லாமே வந்து செப்பரேட்டாக டாப் செல்ஃபில் வச்சுருக்கேன். ரிமைனிங் எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ப்ளவுசஸ்ஸு, சாரீஸு, சைடில் வந்து லேப்டாப் பேக்கு இதெல்லாமே இங்கே வச்சுருக்கேன். எது எதில் எந்த சாரீ இருக்குது அப்படிங்கிறதும் கிளியராக விசிபிள் ஆகும். டாப் செல்ஃபில் வந்து அதர் ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். கீழே கடைசி 2 செல்ஃப்லேயுமே வந்து சாரீஸு, ப்ளவுசஸ்ஸு அதெல்லாமே ஷேப் வேர் இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய வார்ட்ரோபு. ஆதவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இந்த கபோர்டில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்டோட டிஷர்ட்ஸ்லாம் எப்படி மடித்து வச்சாலும் கலைஞ்சிருன்னு சொல்லி எல்லாம் ஹேங் பண்ணிட்டேன். கீழே 2 செல்ஃப்லேயும் வந்து ஆதவோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஜீனு, பேண்ட்ஸ் எல்லாம் தனியாக, ரெகுலர் வேர்க்கு 2 பேஸ்கெட்டு, வெளியே போனால் போடுறதுக்கு லைட் க்ரீன் பேஸ்கெட்டு, கீழே ஃபுல்லாகவே வந்து ஷார்ட்ஸு, ட்ரௌசர்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸு. ஸோ கரெக்டாக அவங்களுக்கும் வந்து என்ன பத்துதோ, என்ன இப்போ நீடாக இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து ஃபுல்லாகவே இங்கே வச்சுருக்கேன்.
இந்த ஃபஸ்ட்டு கபோர்டில் அதோட இன்னர்ஸ்லாம் இந்த மாதிரி வச்சுருப்பேன். பக்கத்தில் வந்து யூனிஃபார்மு, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ்க்கு போட்டு போகிற ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருப்பேன். வியானாவோட ரெகுலர் வேர் ட்ரெஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வியானாக்கு வந்து ஃபங்க்ஷன் போட்டு போகிற ட்ரெஸ் அதெல்லாமே வந்து செப்பரேட்டாக இந்த சைடில் வந்து வச்சுருக்கேன். இதில் டாப் ட்ராவ்லேயுமே வந்து இந்த மாதிரி வெளியே போட்டு போகிற ட்ரெஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இப்படி ஆர்கனைஸ் பண்ணும்போது என்னென்ன இருக்குன்னு விசிபிளாக தெரியும். நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம ஒன்று மேலே ஒன்று வச்சோம் அப்படின்னா நம்ம நிறையா ட்ரெஸ் யூஸ் பண்ணாமல் விட்டுருப்போம். வார்ட்ரோப் ஃபுல்லாகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ டேபிள் டாப்பு அங்கெல்லாம் வந்து நிறையா டஸ்ட் இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லாம் தட்டி விட்டுட்டு எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். செப்பரேட்டாக ஒரு பேப்பர் பேக்கோ ஒரு கட்டப்பையோ வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நமக்கு எந்தெந்த திங்ஸ்லாம் வேணாம் யூஸ் பண்ணுறது இல்லையோ அதெல்லாம் வந்து அதில் போட்டு வச்சுட்டே வாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது யார் யாருக்கு தேவைப்படுமோ அதை அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து நிறையா கிளட்டர் சேராது. ஸோ வீடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் டஸ்ட்டு பார்க்குறனோ அப்படியே போகிற வழியில் அதெல்லாம் வந்து அப்படி அப்படியே க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ சப்போஸ் இப்போ டேபிளில் வந்து ஏதோ ஒர்க் பண்ணுறோம், இப்போ இங்கே வந்து ரொம்ப டர்ட்டாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை ஃபுல்லாக எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அந்த வேலையை பார்ப்பேன். அப்புறம் கிச்சன் போகிறோம், ஒரு ட்ரா ஓப்பன் பண்ணுறோம், அது டர்ட்டாக இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுவேன். ஸோ இப்படியே வந்து ஒரு சைக்கிள் வந்து போயிட்டே இருக்கும் cleaning அண்ட் ஆர்கனைசிங் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா. ஆனால் cleaning அண்ட் ஆர்கனைசிங்கிறது ஒரு தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது வந்து நிறையா விஷயத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கும். மூட் அவுட்டில் இருக்கும் அப்படின்னா டக்குன்னு ஏதாவது எடுத்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நல்ல ஒரு பிரிஸ்க்னஸ் வந்துடும். நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே எங்கே போகும்னே தெரியாது. ஸோ அதனால் அப்பப்போ வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போதெல்லாம் வந்து cleaning அண்ட் ஆர்கனைசிங் தான் அதிகமாக பண்ணுவேன். எந்தெந்த ஐட்டம் வந்து இல்லையோ தீர்ந்து போச்சோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து எல்லாமே கடையில் சொல்லி ஆர்டர் பண்ணிட்டேன். cleaning சப்ளையில் வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ரிமைனிங் எல்லாமே வந்து மளிகை ஜாமான் தான். ஸோ அதுவுமே வந்து எது எது தீர்ந்து போச்சோ அது மட்டும் வந்து லிஸ்ட்டு கொடுத்து அந்த ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாமே வந்து அந்தந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்ருந்தேன். ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் லாங் வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ரிமைனிங் டேஸில் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் ஷார்ட்ஸ் இருக்கும், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸும் இருக்கும். ஸோ ரெகுலராக அதை வந்து பாருங்கள். ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளுக்கும் வந்து ஒரு ப்ராப்பரான ரொட்டீன் வந்து செட் ஆகும். ஏன்னா பாதி நேரம் வந்து கிட்ஸை வந்து என்கேஜ் பண்ணுறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனே வந்து போயிடுது. ஸோ அதனால் வந்து ப்ராப்பராக நம்மளோட ஒர்க்கை வந்து ஷெட்யூல் பண்ணி பண்ண முடியறதில்ல. எப்படா ஸ்கூல் திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரி தான் நிறைய பேரண்ட்ஸ் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெயினாக ஏதாவது பர்டிகுலர் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்ன மாதிரி vlogs வேணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி vlogsலாம் வந்து நான் எடுத்து ஆட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன cleaning, ஆர்கனைசிங் ஒர்க்லாம் வந்து ரெகுலராகவே நம்ம சேனலில் இருக்கும். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து இந்த ஆர்கனைசிங் தான். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து அப்பப்போ இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக வேணும் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். ஸோ எல்லாமே எடுத்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நானும் அம்மாவும் கோயம்புத்தூர் ப்ரூக்ஃபீல்ட்ஸ் போயிருந்தப்ப அந்த ஆயில் can வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ ஒரு 8 இயர்ஸாக வந்து இந்த கேன் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது நல்லா செட் ஆயிடுச்சு. அன்றைக்கி வாஷ் பண்ணி வைக்கும்போது ஒரு பாட்டில் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் மறுபடியும் அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஷ் வாஷிங் லிக்விட் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ண வச்சுருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு வந்து நமக்கு அடிக்கடி வந்து வீட்டுக்கு இது வாங்கணும் அது வாங்கணும் அந்த மாதிரிலாம் வந்து தோணும். ஸோ ரெகுலராக நம்ம சேவிங்ஸ் பண்ணது போக வீட்டில் வந்து மந்த்லி செலவுலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் போக நமக்குன்னு வந்து ஒரு சேவிங்ஸ் எடுத்து வச்சு இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயம் சின்ன சின்னதாக வாங்கணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும். நம்ம ஒன்று ஆசைப்பட்டிருப்போம், ஸோ அது வாங்கிட்டோம்னா அப்பாடா அது சூப்பராக இருக்குது, நம்ம நினச்ச மாதிரியே வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ வியானா வந்து தூக்கம் வந்துருச்சு, சரி தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியானா தூங்க வச்சுட்டு இருந்தேன். அதை வந்து கலரிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பென்சில்லாம் எடுத்து வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க செடிங்களுக்கெலாம் வந்து தண்ணியை ஊற்றிட்டு காஞ்ச இலையெல்லாம் எடுத்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ மேலே இருந்த சில பிளான்ட்ஸும் வந்து வாடி போயிருந்துச்சு. சரி இதெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஊருக்கு ரொம்ப நாள் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நிறையா செடிகள் வந்து இந்த மாதிரி ஆகிடும். ஹவுஸ் ஹெல்ப்பை வந்து தண்ணி ஊற்ற சொன்னோம் அப்படின்னா இன்டோர் பிளான்ட்ஸ்க்குலாம் நிறைய தண்ணி ஊற்றிடுவாங்க. ஸோ நான் வந்து சொல்லுவேன் வீக்லி ஒன்ஸ் ஊற்றுங்க, மண் வந்து ட்ரையாக இருந்தால் மட்டும் ஊற்றுங்கம்மா. பட் அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணுவாங்கன்னே தெரியாது, இந்த மாதிரி நிறைய டைம் ஆகும். ஸோ நான் மெயினாக வந்து லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான் வந்து வச்சுருப்பேன். ஸோ அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஆகிடும் அப்படின்ட்டு ஸோ இதெல்லாமே வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். ஜி பிளான்ட்டும் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதில் ஒரு செடி வந்து ஃபுல்லாக காஞ்சிருந்துச்சு. சரி அதையுமே வந்து எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு மற்றதில் வந்து காஞ்ச இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு மணி பிளான்ட் மட்டும்தான் வந்து வாட்டரில் வச்சது ரியலு, மற்றதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு. நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இந்த இன்டோர் பிளான்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜி பிளான்ட்டு, மணி பிளான்ட்லாம் இதுக்கெலாம் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. லீவ்ஸும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்ரீனிஷாக இருக்கும். ஸோ இதுதான் 2 பிளான்ட் வச்சுருக்கேன். இந்த வாட்டர் மணி பிளான்ட்டுக்கும் தண்ணியெல்லாம் மாற்றி எல்லாம் செட் பண்ணியாச்சு. நீங்களும் Mamaearthோட rosemary anti hair fall shampoo and conditioner order பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ABI2025ங்கிற கோட் கொடுத்தா அடிஷ்னல் 20% ஆஃபர் கிடைக்கும். Mamaearth website and app எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.